சமூகத்தில் சரிபாதியாய் திகழும் பெண்களுக்கும் என்பதற்கு முற்போக்காய் எல்லோருக்குமான ஆட்சியாக, நல்லவை எல்லாவற்றிற்குமான ஆட்சியாக விடியல் அரசை வெற்றிகரமாக நடத்தி கொண்டிருக்கும் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை விழா மேடைக்கு வருக வருக என பணிவன்புடன் வரவேற்கின்றோம். மாண்புமிகு தமிழ்நாடு அவர்களையும் விழா மேடைக்கு வருக வருக என பணிவன்புடன் வரவேற்கின்றோம். மாண்புமிகு அமைச்சர் பெருமக்களையும் சிறப்பு விருந்தினர் முதலமைச்சர் அவர்களுக்கு நினைவு பரிசு வழங்கி சிறப்பிக்கப்படுகிறது. மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்களுக்கு மாண்புமிகு வேளாண்மை உழவர் நலத்துறை அமைச்சர் அவர்கள் சிறப்பு செய்கிறார்கள். மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்களுக்கு மாண்புமிகு வேளாண்மை உழவர் நலத்துறை அமைச்சர் அவர்கள் நினைவு பரிசு வழங்கி சிறப்பிக்கிறார்கள். கலைஞர் நூற்றாண்டு பூங்காவிற்காக தங்களுடைய பங்களிப்பை அளித்தவர்களுக்கு இப்போது சான்றிதழ்கள் வழங்கப்பட இருக்கின்றன. மாண்புமிகு நீர்வளத்துறை அமைச்சர் அவர்களுக்கு மரியாதை செய்யப்பட்டது. இப்போது சான்றிதழ்கள் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் வழங்க இருக்கிறார்கள். முதலாவதாக லேண்ட்ஸ்கேப்பிங் கன்சல்டன்ட் திரு சிவ சுப்பிரமணியன் சாம்ராஜ் அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கின்றோம். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை சான்றிதழ் வழங்கி சிறப்பிக்குமாறு பணிவன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். முதலாவதாக லேண்ட்ஸ்கேப்பிங் திரு சிவ சுப்பிரமணியன் சாம்ராஜ் அவர்களை விழா மேடைக்கு அன்புடன் அழைக்கின்றோம். அடுத்ததாக ஆர்கிடெக்ட் திரு அக்ஷய் கிருஷ்ணா அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கின்றோம்.
Tamil Nadu அரசின் தலைமை செயலாளர் அவர்களுக்கு மரியாதை செய்யப்பட்டது. ஆர்கிடெக்ட் திரு அக்ஷய் கிருஷ்ணா அவர்களுக்கு சான்றிதழ் வழங்கி சிறப்பிக்கப்படுகிறது. அடுத்து பிரிடன்ஸ் ஆர்ட் கன்சல்டன்ட் பிரீத்தி அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கின்றோம். அடுத்து GM Naseer Hussain அவர்களை சான்றிதழ் பெற்றுக்கொள்ள அன்போடு மேடைக்கு அழைக்கின்றோம். தொடர்ந்து Maker Associates Musical Foundation and Laser Show அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கின்றோம். தொடர்ந்து ட்ரீம் ஒன் ஸ்டுடியோ சம்ஷிதா சக்தி அவர்களை சான்றிதழ் பெற்றுக்கொள்ள அன்போடு மேடைக்கு அழைக்கின்றோம். தொடர்ந்து கிளாஸ் ஹவுஸை வடிவமைத்த ஜெயசூர்யா அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கின்றோம். அடுத்து மியூசிக்கல் ஃபவுண்டேஷனை வடிவமைத்த முகமது நௌஷத் அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கின்றோம். தொடர்ந்து ஜிப்லைன் சேவையை வடிவமைத்த முகமது ஃபைசல் அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கின்றோம். அடுத்து ஒப்பந்ததாரர் திரு KP Rangaraju அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கின்றோம். அடுத்து சென்னை மிஷன் திரு தருண் மகாதேவன் அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கின்றோம். அடுத்து என்ஜினியரிங் கன்சல்டன்ட் திரு பாலசுப்ரமணியம் அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கின்றோம். தொடர்ந்து என்ஜினியரிங் கன்சல்டன்ட் திரு ராம்மூர்த்தி அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கின்றோம். வாய்ஸ் ஆக்டர் நவ்யா உமேஷ் அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கின்றோம்.